சில இடத்துல இப்படி விடுறோம்ல, அவர் எவ்வளவு ஒரு தகப்பனாய் நடத்துகிறார், தாயாய் நடத்துகிறார், நண்பனாய் பழகுகிறார், மேய்ப்பனாய் வழி நடத்துகிறார். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, அவர் இருப்பார். அவருடைய ஆசையெல்லாம் என்ன தெரியுமா? நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தராய். அழைப்பை மறக்காதீங்கள். இரண்டாவதாக விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள். யூதா 1:3. மூன்றாவது வசனமும் ஐந்தாவது வசனத்தையும் வாசியுங்கள்.
பிரியமானவர்களே, பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாய் இருக்கையில்,
பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படிக்கு நான் மிகவும் கருத்துள்ளவனாய் இருக்கிறேன்.
பரிசுத்தவான்களுக்கு
ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது.
நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது.
இந்த வேர்டை ரொம்ப கவனிக்கணும். ஆண்டவர் விசுவாசத்தை நமக்குள்ள துவக்கிட்டார் பாத்தீங்களா? இதுக்காக நம்ம என்ன செய்யணுமா? போராடணும். பவுல் ஓட்டத்தை முடிக்கும் போது எப்படி சொல்லி முடிப்பார்? அந்த வசனத்தை சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடவே கூடாது. அது முடியாது. நான் இப்போ ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு நான் இந்த வசனத்தெல்லாம் ப்ரீச் பண்ணி பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கிறேன். எனக்குள்ள கொஞ்சம் கூட ஒரு ஆண்டவர் எதிர்பார்க்கிறது மலையளவு விசுவாசம் இல்ல, கடுகு அளவு விசுவாசம். ஆமே. அதாவது கடுகளவு விசுவாசம் இருந்தா மலையளவு பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேங்கிறார். ஆமே. ஆனா நம்ம எல்லாம் இருக்கிறத பார்த்தா எனக்குள்ள ஒரு 7 மலை இருக்கு. அதனாலதான் என்னவோ தெரியல இப்படி உம்முன்னு இருக்கிறோம். அதாவது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பெல்லாம் பாத்தீங்களா? நான் துவக்கின விசுவாசம் உனக்குள்ள இருக்கா? அதை காத்துக்கொள்ளணும். விசுவாசத்தை நாம உண்டு பண்ண முடியாது. விசுவாசம் எப்படி வரும்? கேள்வியினால் வரும். கேள்வி கர்த்தருடைய வார்த்தையினால் வரும். இயேசுவை குறித்து நாம் கேட்கும் போது நமக்குள்ளே விசுவாசம், அந்த விசுவாசத்தை அவர் ஸ்டார்ட், விசுவாசத்தை எனக்குள்ளே துவக்குவதின் அடையாளம் ஆமென் என்னை நோக்கி வருகிற நற்செய்தி, இயேசுவை குறித்த செய்தி. இயேசுவை குறித்த செய்தி உங்களுக்குள் வருகிறது என்றால் அவர் உங்களுக்குள்ளே விசுவாசத்தை துவக்குகிறார் என்று அர்த்தம்.
இதை காத்துக்கொள்ளணும். இது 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 அணைஞ்சிடக்கூடாது. இதுக்கு போராடணும். ஏன் போராடணும்னா 6வது வசனத்தை பாருங்கள். சாரி, 5வது வசனத்தை வாசிங்கள்.
நீங்கள் முன்னமே அறிந்திருந்தாலும்
இந்த வேர்டை கவனிக்கணும். நீங்கள் முன்னமே அறிந்திருந்தாலும் நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறது என்னவெனில், கர்த்தர்
நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறது என்னவெனில், கர்த்தர் தமது ஜனத்தை
தமது ஜனத்தை
எகிப்து தேசத்தில் இருந்து
வரப்பண்ணி ரட்சித்து.
ரட்சித்து
நல்ல கவனிங்க, எகிப்து தேசத்தில் வர பண்ணினவர்கள் எல்லாம் யாரு?
தமது கர்த்தர்
ரட்சிக்கப்பட்டவங்க. பின்பு அழித்தார் அப்படின்னு இருக்கு.
விசுவாச
என்ன ஆண்டவர் இது? ரட்சிக்க அணைத்தீர், ரட்சித்து அழித்தீரா? ஆமென். இந்த வேர்டை கவனிக்கணும். இங்க ஆண்டவர் அழிச்சது யாருன்னு நினைக்கிறீங்க? விசுவாசியாதவர்கள் யார் விசுவாசியாதவங்க? ரட்சிக்கப்பட்டவர்களில் விசுவாசியாதவர்களை அழித்தார். சாத்தான் அழித்தான் இருக்கா? கர்த்தர் அழித்தார். இந்த விசுவாசத்தை விட்டுறக்கூடாது. அதனாலதான் யூதா சொல்ல, நீ போராடணும். உனக்குள்ள ஃபெய்த் டவுன் ஆகுதா, அதை திரும்ப எடுக்க. அந்த அதாவது அது உனக்கு எப்படி போராட தோணுது, போராடு. எனக்குள்ள இருக்கிற விசுவாசம் குறையுதுன்னு அடையாளமே நான் ஜெபத்தை முதல்ல விடுறதுதான். ஒருத்தங்கள்ட்ட கேட்கறத விடுறதுனால விசுவாசம் போயிட்டு. யவீருவின் வீட்டார் வந்து சொல்லுவாங்களா, அவரை தொந்தரவு பண்ணாதீங்க, அவ மரித்து விட்டா. அதன் அர்த்தம் என்ன? இனி அவரால இவளை குணமாக்க முடியாது. அப்ப அவரை குறித்த விசுவாசம் போனதும் பிரேயரை கட் பண்றாங்க. விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்கிறார். ரட்சிக்கப்பட்டவர்களில் விசுவாசிக்கிறவர்களை ரட்சித்துக் கொண்டு போகிறார். விசுவாசியாதவர்களை அழித்தார். அதனாலதான் நீ போராடு. பேதுருட்ட சொல்லுவார், நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி. நம்ம எப்படி காக்கிறார் பாத்தீங்களா? என்னை பரிசுத்தவானாய் காக்கிறார், என்னை விசுவாசம் உள்ளவனாய் காக்கிறார். விசுவாசத்தை விட்டுறக்கூடாது. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரத்துல தீர்க்கதரிசிகளின் புத்திரர் வந்து எலிசாட்ட சொல்லுவாங்க, நம்ம இருக்கிற இடம் ரொம்ப நெருக்கமா இருக்கு, இந்த இடம் எங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு. யோர்தான் பக்கத்துல இருக்கிற அந்த மரங்கள் எல்லாம் வெட்டி இடத்தை உண்டாக்க நீங்க பெர்மிஷன் கொடுக்கணும். அப்படி குடி இருக்கிறதுக்கு எங்களுக்கு அங்க ஒரு இடத்தை உண்டாக்கும். ஏன்னா இங்க எப்படி இருக்கு, நமக்கு நெருக்கமா இருக்கு. நம்ம ஒரு இடத்தை பாக்குறது மாதிரினே வச்சுக்குவாங்களே, இடம் நெருக்கமா இருக்கு. அதனால இப்படி இவங்க கேக்குறாங்க, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும் லைஃப்ல.
எலிசா சொல்றார், தேவனுடைய மனுஷன் எலிசா சொல்றார், போங்க அப்படிங்கிறார். போங்கன்னு சொல்லும் போது ஒருத்தன் சொல்றான், நீர் தயவு செய்து உமது அடியரோடே கூட வர வேண்டும் என்றான்.
கூட வர வேண்டும்.
அதற்கு அவன், நான் வருகிறேன் என்று சொல்லி அவர்களோட கூட போனான். இப்ப அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரா மரத்தை வெட்டணும். ஒருத்தன் என்ன பண்றான், ஒரு கோடாரிய இரவல் வாங்கிட்டு வரான். நல்ல கவனிங்க, கோடாரிய ஒருத்தன் இரவல் வாங்குறானா அவனுக்கு எதுல பழக்கம் இல்லை? ஏன்னா அவங்கிட்ட என்ன இல்ல? கோடாரி இல்ல. சிலர் லைசன்ஸ் வச்சும் கார் ஓட்டல. ஏன் தெரியுமா? கார்ல ஓட்டையா? காரு இல்ல, கார் இல்ல. கார் ஓட்டி தானே லைசன்ஸ் எடுப்பாங்க. அந்த 15 நாள் டிரைவிங் ஸ்கூல்ல ஓட்டி லைசன்ஸ் எடுக்கிறதோட சரி, அதுக்கப்புறம் காரு இல்ல. அவனுக்கு ஆசை இருக்கு, அவனுக்கு விருப்பம் இருக்கு, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஆனா பழக்கம் இல்ல, புதுசு புதுசு இல்ல. நம்பிக்கை, நம்பிக்கை அடிப்படையில் ஒரு 2 ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம் பாருங்க. என்னைக்குமே புரிஞ்சுக்கோங்க, மூணாவது ஸ்டெப் ஒரு வேளை வீழ்ச்சி வரலாம். இந்த வீழ்ச்சியில தான் இன்னைக்கு நிறைய பேர் முடங்குறாங்க. நேற்று டிராவல் பண்ணி வரும்போது ஆவியானவர் இந்த வார்த்தையை கொண்டு குளோரி பேசிக்கொண்டே இருந்தார். இப்ப பாருங்க, அவன் ஒரு உத்திரத்தை வெட்டி, உத்திரனா ஒரு மரம், பீம், ஒரு தூணுக்காக மரத்தை வெட்டுறான். ஒரு பெரிய மரத்தை வெட்டி இருக்கும் போது கோடாரி, அதான் சொன்ன, ஒழுங்கா பிடிச்சு வெட்ட தெரியாது.
தண்ணீரில்
ஒழுங்கா விசுவாசத்துல கால் எடுத்து வச்சுட்டோம், எப்படி அதுக்காக ஜெபம் பண்ணணும்னு தெரியல, அதை எப்படி ப்ரொசீட் பண்ணணும்னு தெரியல. வெட்டி கொண்டிருக்கும் போது முதல் வெட்டு விழுந்துட்டு, ரெண்டாவது வெட்டு விழுந்துட்டு, மூணாவது வெட்டுல கோடாரி தண்ணியில விழுந்துட்டு, விழுந்ததும் அவன் ஐயோ என் ஆண்டவரே. ஆமே. சில இடத்துல சில வீழ்ச்சி வரும்போது நான் எடுத்து வச்ச ஸ்டெப் தப்பா ஆண்டவரே, நான் அப்படி அந்த நெருக்கத்துல இருந்திருக்கலாமோ ஆண்டவரே, ஐயோ என் ஆண்டவரே, நான் இரவலாக வாங்கப்பட்டது, நான் எப்படி 4 பேருக்கு நான் ஆன்சர் பண்ணுவேன், அவனுக்கு நான் எப்படிப்பா பதில் கொடுப்பேன், ஐயோ என் ஆண்டவரே, அது விழுந்துட்டே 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 விழுந்துட்டே, என் விசுவாசம் விழுந்துட்டே, என் ஜெபம் விழுந்துட்டே, என் நம்பிக்கை விழுந்துட்டே, என் தைரியம் விழுந்துட்டே, என் எதிர்பார்ப்பு விழுந்துட்டே. எலிசா சொல்றாரு, எங்க விழுந்து, எங்க விழுந்து, அத அவர்கிட்ட சொல்லு.
ஜீசஸ், எங்கேயோ நான் விட்டுட்டேனே, என் தலைமுறை எங்கேயோ விட்டுட்டேனே. எலிசா கேட்கிறார், எங்க விட்ட, எங்க விழுந்துச்சு? அடுத்த வசனத்தை பாருங்கள், 6வது வசனம்.
தேவனுடைய மனுஷன்
அது எங்க விழுந்துச்சு? Glory, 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 ஹalleluya. எங்க விழுந்துச்சு? இன்னைக்கு கர்த்தர் விழுந்த அநேகருடைய விசுவாசத்தை கர்த்தர் திரும்ப எடுக்கிறார். எங்க விழுந்துச்சு? விழுந்துச்சு விழுந்துச்சு நீ அழுறைய. இன்னைக்கு கர்த்தர் கேட்கிறா, கர்த்தர் நான் உன் கூட வரேன். ஹalleluya. உன் கையில கோடாரிய கொடுத்தது அதை விழ வைக்கிறதுக்கு இல்ல, திரும்ப எடுத்து ஒன்ன வச்ச வெட்ட வைப்பேன். எங்க விழுந்துச்சு? எங்க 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 தப்பு நடந்துச்சு? விழுந்துச்சு. உனக்கு தான் வெட்ட தெரியல, நீ எதுக்கு அப்ப இந்த ஸ்டெப் எடுத்து வச்ச? உலகம் இப்படிதான் கேட்கும். உங்க வாழ்க்கையில ஒரு வீழ்ச்சி வரும்போது உங்களை தானே காரணம் சொன்னாங்க. உங்க பிடிவாதம், உங்க திமிரு. நம்ம ஜெபம் நிறைய பேருக்கு திமிரா தெரியும், நம்முடைய விசுவாசம் நிறைய பேருக்கு திமிரா தெரியும். ஆனா எலிசாவின் தேவன் நம்மோடு இருக்கிறார். எங்க விழுந்துச்சு? எங்க விழுந்துச்சு? இன்னைக்கு கர்த்தர் சிலரோடு பேசுகிறார். இந்த 4 சுவருக்குள் இருக்கிற உள்ளங்களுக்கு மட்டுமல்ல, இதை எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து பார்க்கிறவர்கள்ட்ட கேட்கிறார், எங்க விழுந்துச்சு உன் விசுவாசம்? உன் ஜெபம் எங்க விழுந்துச்சு? உன் எதிர்பார்ப்பு எங்க விழுந்துச்சு? ஹalleluya. உடனே உடனே அவன் அந்த இடத்தை காட்டுறான். இதுவரைக்கும் நல்லாதான் வந்தேன், இதுவரைக்கும் நல்லாதான் வந்தேன், இந்த இடத்துல உடனே ஒரு கொம்பை வெட்டி அதை அங்க எறிகிறான் பாருங்க, அங்க எறிகிறான். ஆழம் ஆழம்னு மெடிடேஷன்ல கேட்டோமே, அந்த ஆழத்துல விழுந்த இரும்ப கர்த்தர் மிதக்க பண்ணார். விசுவாசிக்கிறவர்களுக்கு நான் இயேசுவின் நாமத்திலே சொல்றேன், பல ஆழத்துல இருக்கிற உன் விசுவாசம் என்கிற இரும்ப கர்த்தர் மிதக்க பண்றார், மிதக்க பண்ணுகிறார். எங்க விழுந்துச்சு? அதை மிதக்க பண்ணி. இந்த இடத்துல அவனும் எலிசாவும் மட்டுமல்ல, எல்லாரும் இருக்கிறாங்க. அதை மிதக்க பண்ணி. அடுத்த வசனம், ஆமே, அதை யார்கிட்ட சொல்றா தெரியுமா?
அதை எடுத்துக்கொள் என்றான்.
யார் கையில இருந்துச்சு விழுந்துச்சோ? ஆமே, இங்க பாரு, நீ என்ன நம்பிதானா வந்த, ஏன்ட்ட கேட்டுதானா வந்த, வெட்கப்பட்டு போக விட மாட்டேன்.